வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறதுக்கு தி டீப் டைவ். இன்னைக்கு நாம ஓஷோவோட ஒரு முக்கியமான பேச்சிலிருந்து சில ஆழமான கருத்துக்களை பார்க்க போறோம்.
ஆமா, குறிப்பா அவரோட தம்மபதம் தொடர்ல இருந்து இல்லையா?
அதேதான். அதுல இருந்த 14வது ஆடியோவோட குறிப்புகள் நம்மகிட்ட இருக்கு. இது வெறும் சொற்பொழிவு மாதிரி இல்ல.
ஒரு கேள்வி பதில் மாதிரி.
ஆமா, கேள்வி பதில் வடிவில் இருக்கு. ஆனா கேள்விகள் ரொம்பவும் அடிப்படையானவை. சக்தி, அன்பு, வாழ்க்கை பாதை.
அப்புறம் நாம பாக்குற இந்த உலகத்தோட யதார்த்தம் பத்தி எல்லாம் இருக்கு.
அருமை. அப்போ அந்த பயணத்தை தொடங்கலாம். முதல் கேள்வியே ரொம்ப நேரடியானது. ஒருத்தர் கேக்குறார், நீங்க அன்பு, ஆனந்தம்னு மென்மையான விஷயங்களை பத்தி பேசுறீங்க. ஆனா சக்தி, அதாவது பவர் பத்தி ஏன் பேசுறதில்ல?
இது ஒரு முக்கியமான கேள்வி.
ஆமா, நியாயமான கேள்விதான். ஏன்னா ஆன்மீக பாதையில போகும்போது ஒரு விதமான ஆற்றல் நமக்குள்ள உருவாகிறத நிறைய பேர் உணர்றாங்க. அந்த சக்தியை என்ன பண்றது?
மிக முக்கியமான கேள்வி. அந்த கேள்வியை கேட்டவரே சொல்றார், தனக்குள்ள ஒரு பெரிய சக்தி உருவாகியிருக்கு, ஆனா அதை கையால தெரியலன்னு.
சரி.
இங்கேதான் ஓஷோ ஒரு அடிப்படையான விஷயத்த மாத்தி யோசிக்க வைக்கிறார். அவர் சொல்றார், சக்தி என்பது விவாதிக்கவோ ஆராய்ச்சி செய்யவோ வேண்டிய விஷயம் அல்ல.
அப்போ அது என்னவா?
அது பகிரப்பட வேண்டியது. அது ஒரு கொண்டாட்டம்.
ஒரு நிமிஷம், இது நாம சக்தியை பார்க்கிற பார்வையே தலைகீழா மாத்துதே. பொதுவா சக்திங்கிறது நாம சேகரிக்க வேண்டிய ஒரு விஷயம்னு நினைக்கிறோம்.
ஆமா, பெரிய பதவி, அதிக பணம், செல்வாக்கு, இப்படி.
ஆனா நீங்க சொல்றத பார்த்தா ஓஷோ அதை ஒரு மின்சாரம் மாதிரி பாக்குறாரோ? தேக்கி வச்சா பயனில்ல, ஆனா ஒரு கருளி வழியா பாயும் போதுதான் அது உலகத்தையே மாத்துது.
மிக சரியான ஒப்பீடு. அதுதான் விஷயம்.
ஓஹோ.
அவர் ஒரு உதாரணம் சொல்றார். பணக்காரனுக்கு பிரச்சனை பணம் இருக்கிறதில்ல, அதை எப்படி பகிர்ந்து கொடுக்கறதுன்னு தெரியாததுதான். அதே மாதிரி ஆன்மீக ஆற்றலை நமக்குள்ள பொங்கும்போது நாம வாழ்நாள் முழுக்க சேகரிக்கவே பழகி இருக்கிறதால அத குடுக்க தெரியாம தவிக்கிறோம்.
குடுக்கும் கலை நமக்கு தெரியல.
தெரியல. அந்த ஆற்றலை எப்படி அன்பா, ஆனந்தமா, ஒரு பாட்டா, ஒரு நடனமா மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறதுன்னு தெரியாம அதுவே நமக்கு ஒரு பெரிய பாரமா மாறிடுது.
அப்போ ஓஷோ சொல்ற மீராபாய் அல்லது சைத்தன்ய மகாபிரபு போன்ற பக்தர்கள் அவங்க உணர்ந்த குண்டலினி சக்திய பத்தி ஏன் புத்தகங்கள் எழுதல? இதுதான் காரணமா?
கரெக்ட். அவங்க அத பத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காம அத முழுசா வாழ்ந்து கொண்டாடி தீர்த்துட்டாங்க.
அவங்களுக்கு அது ஒரு பிரச்சனையாவே தெரியல.
தெரியவே இல்ல. அது அவங்களுடைய கொண்டாட்டமா மாறிடுச்சு. ஆற்றலை சேமிக்கிறவன் தான் அத பத்தி பேசிட்டே இருப்பான்.
வாழ்றவன்
வாழ்றவன் பேசுறதுக்கு நேரம் இல்லாம வாழ்ந்துட்டு இருப்பான். இதுக்கு ஓஷோ ஒரு அழகான ஜென் கதை சொல்றாரு.
சொல்லுங்க.
ஒரு வயதான பெண்மணிக்கு அவங்க செஞ்ச ஒரு தங்க புத்தர் சிலை மேல ரொம்ப பிரியம்.
கோவில்ல நிறைய சிலைகள் இருந்தாலும் அவங்க தன்னோட சிலைக்கு மட்டும் தூபம் காட்டுவாங்க.
ஓ, மத்த சிலைகளுக்கு புகை போயிடக்கூடாதுன்னு.
ஆமா, ஒரு புனல் மாதிரி வச்சு புகை நேரா தம் புத்தர் முகத்துக்கு மட்டும் போற மாதிரி செய்வாங்க.
ஒரு விதமான பக்தி கலந்த பொசசிவ்னஸ். இதோட விளைவு என்னாச்சு?
விளைவுதான் சுவாரஸ்யமே. கொஞ்ச நாள்ல அந்த புகையால அவங்களுடைய தங்க புத்தர் முகமே கருத்து போயிடுச்சு.
அப்படியா?
மத்த சிலைகள் எல்லாம் பளபளன்னு இருந்துச்சு. இதோட தத்துவம் என்னன்னா, நாம நம்ம கிட்ட இருக்கிற அன்பையோ ஆற்றலையோ குறுகிய வட்டத்துக்குள்ள என்னுடையதுன்னு அடைச்சு வைக்கும்போது நஞ்சா மாறி நாம நேசிக்கிற விஷயத்தையே அழிச்சிடும்.
அதுவே நஞ்சா மாறிடும்.
அந்த ஆற்றல் தங்கு தடையின்றி பாயணும்.
அந்த புகையால அவங்களுடைய சொந்த புத்தரின் முகமே கருத்து போனது. நாம நம்ம ஆற்றலை சுயநலமா பிடிச்சு வைக்கும்போது அது நமக்கே எப்படி தீங்கா முடியுங்கிறதுக்கான ஒரு உருவகம். ரொம்ப ஆழமா இருக்கு.
அதனாலதான் ஓஷோ சக்திங்கிற வார்த்தையே தவிர்க்கிறார். ஏன்னா அந்த வார்த்தை
அகங்காரத்தை தூண்டும். நான் சக்திமான்ங்கிற எண்ணத்தை கொடுக்கும் இல்லையா?
அதேதான். அதுக்கு பதிலா அமைதியை தேடுங்கள்ங்கிறார். அமைதியை தேடும்போது அகங்காரம் கரைஞ்சிடும். சக்தி தானா ஒரு பின் விளைவா கிடைக்கும்.
அப்போ
அதை தவறா பயன்படுத்துற அகங்காரம் அங்க இருக்காது.
இருக்காது. சரி, இந்த ஆற்றல் அப்படி தங்கு தடையின்றி பாயணும்னு சொல்றீங்க. அது ஒரு தனிநபரை தாண்டி இன்னொரு நபரை நோக்கி பாயும்போது அதை நாம அன்புன்னு சொல்றோம். இது அடுத்த கேள்விக்கு நமக்கு கொண்டு வருது. ஒருத்தர் கேட்கிறார், இன்னொருத்தர் மூலமா நமக்கு மகிழ்ச்சி கிடைக்காதுன்னு நீங்க சொல்றீங்க. அப்போ காதலன் அல்லது காதலியுடன் இருக்கும்போது கிடைக்கிற அந்த பேரானந்தம், அந்த பரவசம் எல்லாம் என்ன?
இந்த இடத்துல தான் ஓஷோவோட பார்வை பலருக்கும் கொஞ்சம் அதிர்ச்சியாவும் சவாலாவும் இருக்கும்.
அப்படியா?
அவர் ரொம்ப தெளிவா சொல்றார், நாம காதல், அன்புன்னு சொல்ற பெரும்பாலான விஷயங்கள் உண்மையான அன்பு இல்ல, அது வெறும் காம வாசனை.
காம வாசனையா?
ஆமா. அதாவது அது ஒரு உயிரியல் சார்ந்த ஹார்மோன்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விளையாட்டு. அது இயற்கையானது, ஆனா அது அன்பு கிடையாது.
ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. மக்கள் ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருக்கிற அந்த ஆழமான உணர்வை, அந்த இணைப்பை வெறும் ஹார்மோன் விளையாட்டுன்னு சொல்றது கொஞ்சம் ஓவரா இல்லையா? நிறைய நேயர்கள் இதை கேட்டுட்டு, இல்ல நான் உணர்றது இதை விட மேலானதுன்னு நிச்சயம் சொல்லுவாங்க. ஓஷோ வேணுமென்றே இப்படி ப்ராவோகேட்டிவா பேசுறாரா, இல்ல இதுக்கு பின்னாடி வர ஆழமான அர்த்தம் இருக்கா?
நிச்சயம் ஆழமான அர்த்தம் இருக்கு. அவர் யாரையும் புண்படுத்த சொல்லல. அவர் என்ன சொல்றாருன்னா, நாம தனியா இருக்கும்போது ஏற்படுற ஒரு வித சலிப்பு, ஒரு வெறுமை இருக்கு பாருங்க.
ஆமா, அந்த லோன்லினஸ்.
அந்த வெறுமையில இருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு வழிதான் இந்த உறவு. அது ஒரு போதை மாதிரி.
போதையா?
ஆமா. தனியா இருக்கிறது கஷ்டமா இருக்கு, அதனால இன்னொருத்தரோட துணைய தேடுறோம். அந்த இன்னொருத்தரும் அதே காரணத்துக்காக தான் நம்ம கிட்ட வராங்க. இது ஒரு வித பரஸ்பர ஒப்பந்தம் மாதிரி.
அப்போ உண்மையான அன்புன்னா என்ன? அது எப்படி இருக்கும்?
ஓஷோ சொல்றார், உண்மையான அன்பு ஒரு சாதனை. அது தியானம் மூலமாகவும் தன்னை முழுசா அறிந்து கொள்றது மூலமாகவும் அடையப்படுற ஒரு நிலை.
ஓ,
அதுக்கு முதல்ல நமக்குள்ள நாம மூழ்கணும். அந்த உள்மன பயணத்தை மேற்கொள்ளணும். அந்த பயணத்தை மேற்கொள்ள பயந்துட்டு நாம வெளியில இன்னொருத்தரை தேடி ஓடுறோம்.
சரி.
இதுக்கு முல்லா நஸ்ருதீனோட ஒரு கதையா அவர் சொல்றார். முல்லா ஒரு நாள் ராத்திரி ரொம்ப குடிச்சிட்டு வீட்டுக்கு வராரு. அவர் மனைவி கேக்குறாங்க, என்ன ஆச்சு, ஏன் இப்படி தள்ளாடுறீங்க? அதுக்கு முல்லா, இன்னைக்கு நான் 2 பாட்டில் குடிச்சிட்டேன்னு சொல்றார்.
ஓகே.
மனைவிக்கு கோவம் வந்துருது. ஆனா முல்லா சொல்றார், கோவப்படாத, அதுல ஒரு பாட்டில் உன்னோடது, இன்னொன்னு என்னோடது.
இதுல என்ன தத்துவம் இருக்கு?
அவர் சொல்றார், நான் குடிச்சது ஒரு பாட்டில் தான், ஆனா போதையில என் கண்ணுக்கெல்லாம் ரெண்டா தெரியுது.
ஓஹோ.
ஓஷோ சொல்றார், நாம தெளிவில்லாத நிலையில இருக்கும்போது நான் மற்றவர்னு 2 பேரா பாக்குறோம்.
ஆனா நமக்குள்ள ஆழமா பயணம் செஞ்சு தியான நிலையில தெளிவடையும் போது
அந்த பேதம் மறைஞ்சிரும். எல்லாம் ஒண்ணுதாங்கிற ஞானம் வரும். அப்போ மலர்றதுதான் உண்மையான அன்பு.
அதுக்கு இன்னொருத்தர் மேல சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்ல.
அவசியமே இல்ல. அது நம்மளோட இயல்பாவே மாறும். அது வரைக்கும் நம்ம காமத்தை அன்புன்னு தப்பா புரிஞ்சிட்டு இருப்போம்.
ஓகே. அதாவது உண்மையான அன்புங்கிறது இன்னொருத்தரை தேடி போறதில்ல, நமக்குள்ள நம்மள கண்டுபிடிக்கிற ஒரு உள்மன பயணம் சொல்றீங்க.
மிகச் சரியா சொன்னீங்க.
இந்த பயணம்ங்கிற வார்த்தை அடுத்த கேள்விக்கு நம்மள ரொம்ப அழகா இட்டு செல்லுது. ஒரு தத்துவார்த்தமான கேள்வி. பாதை வேற, இலக்கு வேறயா, இல்ல ரெண்டுமே ஒண்ணுதானா?
தர்க்க ரீதியா பார்த்தா பாதை வேற, இலக்கு வேறதான். நாம ஒரு ஊருக்கு போறோம்னா போற வழி வேற, சேர்ற ஊரு வேற.
ஆமா.
ஆனா ஆன்மீக பயணத்துல உண்மைய பார்க்கும்போது ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படிங்கிறார் ஓஷோ.
அது எப்படி?
ஏன்னா இலக்கோட எந்த சம்பந்தமும் இல்லாத ஒரு பாதை எப்படி நம்மள இலக்குக்கு கொண்டு சேர்க்க முடியும்? அதனால நாம எடுத்து வைக்கிற முதல் அடியே இலக்கோட முதல் ஸ்பரிசம்தான்.
மகாவீரர் சொன்னதா ஒரு மேற்கோள ஓஷோ சொல்றாரு, நடக்கத் தொடங்கியவன் அடைந்து விட்டான் அப்படின்னு. அது இதை தான் குறிக்குதா?
ஆமா, அதாவது தயங்கி நிக்காம பயணத்தை தொடங்கிட்டா போதும், பாதி தூரம் கடந்த மாதிரிங்கிற அர்த்தத்துல தான்.
ஆனா
புத்திசாலித்தனமா பேசிட்டு இருந்த இடத்துலயே இருந்துடக்கூடாது. இதுக்கு ஒரு கதை சொல்றாரு. மலையடிவாரத்துல ஒருத்தன் வாழ்ந்தான். உச்சிக்கு போகணும்னு ஆசை. ஆனா அவன் கையில இருந்த விளக்கு 4 அடி தூரம் தான் வெளிச்சம் பந்தது.
சரி.
அவனுக்கு கவலை, இந்த 4 அடி வெளிச்சத்தை வச்சுக்கிட்டு எப்படி மைல் கணக்கான தூரம் போறதுன்னு.
நம்மள பல பேர் உணர்ற ஒரு கவலை இது. ஒரு பெரிய லட்சியத்தை எடுத்துக்கிட்டா மொத்த பயணத்தையும் நினைச்சு பயந்து போய் மொத அடியை எடுத்து வைக்காமலே விட்டுருவோம். அப்போ ஓஷோவோட அறிவுரை என்ன?
ஓஷோ சொல்றார், அந்த மனிதன் தன் நண்பர்களிடம் புலம்பினான். ஒரு ஞானி அவனிடம் சொன்னார், முட்டாளே, நீ அந்த 4 அடி தூரம் நடந்தா உன் விளக்கு அடுத்த 4 அடிக்கு வெளிச்சம் தரும். ஆமா,
நீ நடக்க நடக்க வெளிச்சமும் உன் கூடவே வரும். மொத்த பாதைக்கும் இப்போதே வெளிச்சம் தேவையில்லை.
இதுதான் சூட்சமம்.
முழு பயணத்தையும் யோசிச்சு கவலைப்படாம அடுத்த அடுக மட்டும் எடுத்து வை.
அது போதும்.
பயணத்தை தொடங்குவதுதான் முக்கியம், தர்க்கம் செய்வதல்ல.
அந்த அடுத்த அடியில மட்டும் கவனம் வைக்கிறதுங்கிறது ஒரு விதத்துல நிகழ்கணத்துல வாழ்றது மாதிரி தானே.
ஆமா ஆமா.
இது அடுத்த கேள்விக்கு சரியா பொருந்தது. ஒருத்தர் கேக்குறார், வாழ்க்கை கண நேரத்ததுங்கிற புரிதல் ஒவ்வொரு கணத்தையும் முழுமையா வாழும் கலையா மாறுமா?
நிச்சயமாக. இதுதான் ஆன்மீக பாதையோட மையப்புள்ளி. ஓஷோ சொல்றார், நம்ம கையில இருக்கிறது இந்த ஒரு கணம்தான்.
இறந்த காலம் முடிந்துவிட்டது, எதிர்காலம் இன்னும் வரவில்லை.
ஆமா, இந்த ஒரு கணத்தை வச்சு நாம என்ன பண்றோங்கிறதுல தான் ரெண்டு விதமான மனிதர்கள் உருவாகுறாங்க. உலகியல்வாதி இந்த நிகழ்கணத்தை அடுத்த கணத்துக்காக, அதாவது எதிர்காலத்துக்காக தியாகம் செய்கிறான்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
நாம பணம் சம்பாதிக்கிறோம். எதுக்கு? எதிர்காலத்துல சந்தோஷமா இருக்கலாம்னு. அதாவது இப்போ கஷ்டப்பட்டு
அப்புறம் சந்தோஷப்படலாம்னு நினைக்கிறோம்.
ஆனா அந்த அப்புறம் வரவே வராது. ஆனா ஞானியும் கிடைச்சிருக்கிற இந்த ஒரு கணத்தோட ஆழத்துக்குள்ளேயே மூழ்கி போயிடுறான்.
அவன் அடுத்த கணத்தை பத்தி கவலைப்படுறதில்ல.
கவலைப்படுறதே இல்ல.
நீங்க போன தடவை சொன்ன அந்த உதாரணம் எனக்கு ஞாபகம் வருது. கடலோட மேற்பரப்புல அலைக்கு அலை தாவி நீந்திட்டு போறவனுக்கும் ஒரே இடத்துல ஆழமா மூழ்கி முத்தெடுக்கிறவனுக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரி.
அருமையான விளக்கம் அதுதான்.
உலகியல்வாதி அடுத்தடுத்த கணங்கள்ங்கிற அலைகள்ல போறான். ஞானி இந்த ஒரு கணத்துக்குள்ள மூழ்கி நித்தியம்ங்கிற முத்தை எடுக்கிறான்.
கரெக்ட். ஓஷோ சொல்றார், இந்த கணம் என்பது முடிவில்லாத நித்தியத்துக்குள் நுழையறதுக்கான ஒரு சின்ன வாசல்.
ஒரு நுழைவாயில்.
ஆமா, அந்த வாசலுக்குள்ள நுழைஞ்சு அந்த கணத்தை முழுமையா வாழ்றதுதான் கலை. அதுல எந்த திட்டமிடலும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அந்த கணம் என்ன தருதோ அத அப்படியே ஏத்துக்கிட்டு வாழ்றது.
சரி, நாம சக்தி, அன்பு, பாதை, நிகழ்கணம்னு நிறைய விஷயங்களை பார்த்துட்டோம். இப்ப நாம பயணத்தோட உச்சத்துக்கு வர்றோம்.
ஒருத்தர் ரொம்ப ஆழமான ஒரு கேள்வி கேக்குறாரு. ஆனந்த நிலையில், அதாவது ஒரு ஞானிக்கு மலர்கள் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுமா, முட்கள் தெரியாதா?
ஓஷோவோட பதில் ரொம்ப ஆச்சரியமானது, புரட்சிகரமானது. அவர் சொல்றார், ஆனந்த நிலையில் மலர்களும் இல்ல, முட்களும் இல்ல.
ரெண்டுமே இல்லையா?
ஆமா, இது ரெண்டுமே நம்ம மனசோட கற்பனைகள் தான், ப்ரொஜெக்ஷன்ஸ் தான். இதுக்கு அவர் பயன்படுத்துற ஒரு சக்தி வாய்ந்த சொற்றொடர் திருஷ்டி ஹி சிருஷ்டி ஹ.
திருஷ்டி ஹி சிருஷ்டி ஹே.
பார்வைதான் படைப்பு. கேட்கறதுக்கு எளிமையா இருந்தாலும் இதோட அர்த்தம் ரொம்ப ஆழமானது.
ஆமா, அதாவது உலகம்னு ஒண்ணு தனியா இல்ல, நாம எப்படி பாக்குறோமோ அப்படிதான் அது நமக்கு தெரியுது.
இத ஓஷோ எப்படி விளக்குறார்?
இதுக்கு அவர் ராமாயணத்திலிருந்து ஒரு அற்புதமான கதையை எடுத்து அதுக்கு தன்னோட பார்வைய சேர்க்கிறார்.
ஓ,
ராமதாசர் ராமாயணம் எழுதும்போது ஹனுமான் அசோகவனத்தை பார்த்த காட்சியை விவரிக்கிறாரு. அப்போ அங்கிருந்த பூக்கள் வெள்ளையா இருந்துச்சுன்னு எழுதுறார்.
சரி.
அத கேட்ட ஹனுமான், இல்ல பூக்கள் எல்லாம் செவப்பா இருந்துச்சு, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குன்னு சொல்றார்.
ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வந்திருக்கும். ராமர் என்ன தீர்ப்பு சொன்னார்?
ராமர் சொல்றார், ராமதாஸ் சொல்வதுதான் சரி, அங்கே பூக்கள் வெள்ளை நிறத்தில்தான் இருந்தன, ஹனுமான், நீ சீதையை கடத்தின ராவணன் மேல இருந்த பயங்கர கோபத்தோட அந்த வனத்தை பார்த்தாய்.
ஓ.
உன் கண்களில் இருந்த கோபத்தின் செவப்பு நிறம்தான் வெள்ளை பூக்களை செவப்பா உனக்கு காட்டியது.
பார்வைதான் காட்சியை தீர்மானிக்குதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். ஆனா நீங்க ஓஷோ இதுல ஒரு படி மேல போறாருன்னு சொன்னீங்களே.
ஆமா, ஓஷோ சொல்றார், ராமர் சொன்னது ஒரு பகுதி தான் உண்மை. உண்மைய சொல்லப்போனா அங்கே பூக்களே இல்ல.
பூக்களை இல்லையா?
இல்ல. இதுதான் உச்சகட்ட பார்வை. ஹனுமானோட கோபம் இல்லாத ஒரு விஷயத்த சிவப்பா காட்டியது. ராமதாஸோட தூய்மையான சாந்தமான மனம் இல்லாத ஒரு விஷயத்த வெள்ளையா காட்டியது.
அப்போ நம்முடைய உள்நிலைதான் வெளியுலகை உருவாக்குகிறது.
அதேதான். ஆனந்தத்தில் இருப்பவனுக்கு எல்லாம் ஆனந்தமா தெரியும், துக்கத்தில் இருப்பவனுக்கு எல்லாம் துக்கமா தெரியும். ஆனா நிர்வாணம் அடைஞ்சவனுக்கு, அதாவது எந்த பார்வையும் இல்லாதவனுக்கு, உள்ளது உள்ளபடி தெரியும். ஆமா, அங்கே மலரும் இல்லை, முள்ளும் இல்லை. அதுதான் பரமசூன்யம், உச்சகட்ட வெறுமை. அதாவது நம்முடைய விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு தூய்மையான யதார்த்தம்.
அப்போ நாம எடுத்துச் செல்ல வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, ஆற்றலை ஒரு கொண்டாட்டமா மத்தவங்களோட பகிர்ந்து கொள்ளணும், உண்மையான அன்பை வெளியில தேடாம நமக்குள்ள ஒரு உள்மன பயணத்தின் மூலமா கண்டுபிடிக்கணும். லட்சியங்களை கண்டு பயப்படாம அடுத்த அடியில மட்டும் கவனம் வச்சு பயணத்தை தொடங்கணும். நிகழ்கணத்தோட ஆழத்துக்குள்ள மூழ்கி வாழ கத்துக்கணும்.
கடைசியா
கடைசியா நாம பாக்குற இந்த உலகமே நம்மோட பார்வையோட ஒரு உருவாக்குங்கிறத உணர ஆரம்பிக்கணும்.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. ஓஷோ சொல்ற மாதிரி உங்க பார்வைதான் உங்க உலகத்தை உருவாக்குதுன்னா, இன்னைக்கு உங்க உலகத்துல எது உங்களுக்கு முள்ளா தெரியுது, எது மலரா தெரியுதுன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். ஒருவேளை அந்த முள் மலருங்கிற ரெண்டு பார்வைகளையும் தாண்டி உண்மையில அங்க என்னதான் இருக்குதுன்னு பார்க்க நீங்க முயற்சி செஞ்சா என்ன நடக்கும்? என்ன மாதிரியான ஒரு புதிய யதார்த்தத்தை நீங்க சந்திப்பீங்க?